தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை. பாடல் நூற்று அறுபத்தி நான்கு. இடிஞ்சில் இருக்க விளக்கு எரிகொண்டான் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர். விடிஞ்ச இருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்தது பதைக்கின்ற வாறே. விளக்கம்: விளக்கு இருக்கும் போதே அதிலிருக்கும் ஒளியை எடுத்துக்கொண்டான் என்று கதறுபவர்கள் எண்ணெய் தீர்ந்து விட்டதால் தான் ஜோதியும் நின்றுவிட்டது என்பதை அறியாத மூடர்கள். தினமும் விடியும் காலை பொழுது பிறகு இரவு வர மறைந்து இருளாகும் என்பதை உணராத இந்த உலகத்தவர்கள் இறந்தவனுக்காக துக்கத்தில் புலம்புகின்றனர். பிறப்பு உண்டெனில் இறப்பும் உண்டு என்பதை அறியாமல் உலகப் பற்றுகளில் ஆசை வைத்து நிலையற்ற உடம்பை நிலையென்று எண்ணி வருந்துகின்றனரே. திருச்சிற்றம்பலம்.